ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மக்களாக சேர்ந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, வளமையாக எப்போவுமே எங்கள் கோவில் பூசாரி தான் குதிரை ஏறி வலம் வருவார் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் இந்த வாட்டி உங்கள் ஹஸ்பண்ட் தான் ஏறணும்னு அந்த சாமியை இறங்கி வந்து சொல்லியிருக்காரு. அதனால கண்டிப்பாக ராஜராஜன் ஐயா வரணும் அப்படின்னதும் இங்கே பாருங்க, இதால என் புருஷன் உயிருக்கே பிரச்சனை வரும், அதெல்லாம் என்னால் முடியாது. கும்பாபிஷேகத்துக்கு நான் என் புருஷனை அனுப்புறேன்னு சொன்னதே மிகப்பெரிய விஷயம், அதனால நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அடம் பிடிக்கிறாங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாரும் அந்த இடத்துல கெஞ்சிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட. அங்க பார்த்தோம்னா உடனே கார்த்திக் வந்து சமாளிக்கிறாங்க. அத்தை நீங்க எதை பத்தி பயப்படாதீங்க அத்தை, அதான் சாமியே இறங்கி வந்துருச்சுன்னு சொல்றாங்கல்ல, ஸோ நாம மருத்துவம்னு சொன்னா அது நம்ம குடும்பத்துக்கே பிரச்சனையாகும். அது மட்டும் இல்லாம மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. இந்த பக்கம் ராஜராஜனும் இங்க பாருமா சாமுண்டீஸ்வரி, அந்த கடவுள் எனக்கு துணை இல்லைனாலும் நம்ம மாப்பிள்ளை எப்பவுமே எனக்கு எந்த பிரச்சனையும் வராம பார்த்துப்பாரு, அதனால நீ கவலைப்படாதம்மா, எவ்வளவுக்கோ நீ சம்மதிச்சுட்டா இதுக்கு சம்மதம் சொல்லுமா அப்படின்னதும் சரிங்க என்னவோ சொல்றீங்க, ஆனா இவங்களுக்காக ஒத்துக்கொள்ள இல்லை, என் மாப்பிள்ளை உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாருங்கிற நம்பிக்கையில ஒத்துக்கிறேன் சரி அப்படின்னதும் ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க அங்கிருந்து கிளம்பினதும் நம்ம சந்திரா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஏன்னா சாமியாடி குறி சொன்னது நம்ம சிவனாண்டியோட பேச்சை கேட்ட அந்த ஆள் தான். ஸோ இதனால ராஜராஜன் கதையை முடிக்கிறதுக்கு நமக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட ஹாப்பியில இருந்துட்டு இருக்காங்க நம்ம சந்திரா. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சந்திரா என்ன பண்றாங்கன்னா நேரா சிவனாண்டிக்கு விஷயத்த ஃபோன் போட்டு சொல்றாங்க. நமக்கு அந்த ராஜராஜன் கதையை முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குங்க. கோவில்ல பூசாரி சாமியாடி ராஜராஜன் தான் குதிரை வல வரணும்னு சொல்லியிருக்காரு. அந்த வழியிலேயே வச்சு ராஜராஜன் கதையை முடிச்சிட்டோம்னா சாமியே இவங்க பூஜையை ஏத்துக்காம கதையை முடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி பழி போட்டுடலாம் அப்படின்னதும் உடனே நம்ம சிவனாண்டி வந்து சந்திரா அந்த சாமியாடி சொன்ன ஆளுனும் வேற யாரும் கிடையாது, நம்மளோட ஆள் தான், சொல்ல வச்சதே நாங்க தான், இந்த திட்டமே அதுக்கு தானே அப்படின்னதும் சூப்பருங்க. ஆனா இந்த வாட்டி நாம போடுற குறி தப்பவே கூடாது. அந்த ராஜா என்னன்னா நான் இருக்கும் வரைக்கும் மாமாவை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுன்னு பேத்திட்டு வேற இருக்கான். அதனால என்ன ஆனாலும் சரிங்க, இந்த பக்கம் அந்த ராஜாவை டைவர்ட் பண்ணா மட்டும்தான் நாம வந்து மாமாவை வந்து மாமா கதையை வந்து முடிக்க முடியும் அப்படின்னதும் அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் சந்திரா, நீ எதை பத்தி யோசிக்காத. அதே நாள்ல அந்த காத்தி அந்த ராஜராஜ பக்கமே போக முடியாத அளவுக்கு நாங்க பண்றோங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி போனை வச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ராஜராஜன் சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க எல்லாருமே கிளம்புறாங்க. அம்மா இன்னைக்கு அப்பா வந்து குதிரை வலம் போக போறாரு, அதனால நாங்க எல்லாரும் போறோம், நீங்களும் எங்க கூட வந்தா சந்தோஷமா இருக்குமா, வாங்கம்மா அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி நான் தான் சொல்லிட்டேன்ல நான் வரவே மாட்டேன் அப்படின்னதும், இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, முதல் தடவையா சாமி வேஷம் போட்டு போக போறேன், அதை நீ பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன், நீ யாருக்காகவும் வர வேணாம், எனக்காக வா சாமுண்டீஸ்வரி, இது வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவுமே ஆசைப்பட்டு கேட்டதே இல்லை, முதல் தடவையா கேட்கிறேன், எனக்காக நீ வரமாட்டியா அப்படின்னதும் உடனே சாமு சந்திரா வந்து யோசிக்கிறாங்க. ஐயோ பாவம், இதான் கடைசி அக்கா போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே சந்திரா வந்து அக்கா அதான் மாமா அவ்வளோ தூரம் சொல்றாருல, என்ன பண்றது, மாமாவுக்காக போயிட்டு வாக்கா அப்படின்னதும் என்னடா இது ஆச்சரியமா இருக்கு சின்னத்தை, நீங்களா எப்படி பேசுறீங்க அப்படின்னு மயில் வந்து போடுறாங்க. இங்க பாரு, நான் ஒன்றும் அந்த ஊருக்காகவோ இல்லை அந்த கிழவிக்காகவோ வர சொல்ல இல்லை, மாமா ஆசைப்பட்டு கேட்காரு, அதுவும் முதல் தடவையா சாமி வேஷம் போட்டு அவரு குதிரை வலம் வர போறாரு, எனக்கும் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு, அதனாலதான் சொல்றேன் அப்படின்னதும் சரி சரி சரிங்க நான் உங்களுக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியில இருந்து எல்லாருமே கிளம்பி நேரா கோவிலுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து விஷயத்த ஃபோன் போட்டு சொல்லிடுறாங்க. இப்படி எல்லாருமே நாங்க எல்லாருமே கோவிலுக்கு கிளம்புறவங்க, நாம நம்ம வெளியே பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே சிவனாண்டி சரின்னுட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ நம்ம காளியம்மா உங்க ரெண்டு பேரையும் நம்ம இந்த காரியம் முடியாதுன்னு தான் நான் ஊர்ல இருந்து எங்களோட பேரனை என்னோட மருமகனை வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு வில்லன் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த வில்லன் வந்ததும் காளியம்மா அவங்க திட்டத்தை சொல்றாங்க. நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியா, அந்த ராஜராஜன் கதையை கண்ணோட கண்ணா முடிச்சிரு, யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது, சாமிதான் அவ கதையை முடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னதும் காளியம்மா இது மாதிரி பல இதுகள் நான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, எல்லாமே சப்ப மேட்டர், அதனால நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாதேங்கிற மாதிரி அந்த ரவுடியும் கிளம்பி எல்லாருமா கிளம்பி கோவிலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ராஜராஜனுக்கு வந்து அழகா சாமி விஷயம் எல்லாம் போடுறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஏதோ பதட்டமாவே இருந்துட்டு இருக்கு. உடனே ராஜராஜன் கிட்ட எங்க எனக்கு ஏதோ மனசுக்கு பதட்டமாவே இருக்குங்க, இப்பவும் சொல்றேங்க, நீங்க கவனமா இருந்துக்கோங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் மாப்பிள்ளை பார்த்து பாரு, எனக்கு பதட்டமாவே இருக்கு அப்படின்னும் போது கூட அந்த கடவுளும் நம்ம மருமகனும் இருக்கும் வரைக்கும் நீ எந்த பயமும் பயப்படவே தேவையில்லை சாமுண்டீஸ்வரி, நீ தைரியமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குதிரை மேல ஏறி நேரா நைட்டோட நைட்டா ராஜராஜன் ஊர் ஊரை வந்து காவல் காக்கிறதுக்காக வலம் போறாங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து என்ன பண்றாங்கன்னா எப்படியாச்சும் ஊர் மக்களுக்கு தெரியாம நாம பாதுகாப்பா இருக்கணும், ஏன்னா யாருமே ராஜராஜன் பின்னாடி போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க ஒரு மக்கள். ஸோ இதனால கார்த்தி எப்பவுமே பாதுகாப்பா இருக்கணும்னு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம காளியம்மாவோட அந்த அடியாளும் வார வழியில நம்ம ராஜராஜன் கதையை முடிக்கிறதுக்காக கொஞ்சம் ரவுடிங்க கூட ஒன்று சேர்ந்து இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி வந்து ஊர் மக்கள்கிட்ட இங்க பாருங்க, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தங்க ஊர்காவல் போறாங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட அவங்க கடவுள் மாதிரி. அதுக்காக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடும் அப்படின்னுட்டு யாரும் கோவிலை விட்டு அசையக்கூடாது. சாமுண்டீஸ்வரி முக்கியமா உன் மருமக கிட்ட சொல்லி வை அப்படின்னதும் உடனே ஊர்க்காரங்க ஆமா அப்பா ராஜா, நீ எக்காரணத்தை கொண்டும் கோவிலை தாண்டி வெளியில போயிடாத, உன் மாமா மட்டும்தான் இந்த ஊருக்குள்ள நடமாடணும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாப்பிள்ள ஊர்க்காரங்க இப்படி சொல்றாங்க, அவருக்கு எதுவும் பிரச்சனைனா நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து அந்த இடத்துல கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா காளியம்மாவோட ஆட்கள் வந்து நேரா ரோட்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராஜராஜன் வாரதை பார்த்ததும் உடனே இவங்க வந்து டெய் என்னடா பாக்குறீங்க, முடிங்கடா கதையா அப்படின்னதும் ராஜராஜன் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப அதுல ஒரு ரவுடி நம்ம ராஜராஜனை குத்தலான்னு போறாங்க. உடனே ராஜராஜங்குள்ள கடவுளே வந்துடுறாங்க. ஸோ அங்க பார்த்தோம்னா அந்த இடத்துல சாமி ஆடியே ராஜராஜன் எல்லாரையும் அடி அடின்னு தம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அந்த ரவுடி செம அதிர்ச்சி ஆறான். என்னடா இவன் இந்த போடு போடுறான், ஒருவேளை உண்மையிலேயே சாமி வந்துருச்சா அப்படின்னுட்டு அவனும் தாக்கலான்னு போகும்போதும் அவனையும் ராஜராஜன் சாமி வந்ததால அடி அடின்னு அடிச்சு தம்சம் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரொம்ப நேரம் ஆச்சு, விடியிற அளவுக்கு வந்துருச்சு. ராஜராஜ கோவிலுக்கு வர மாதிரி இல்லை, எல்லாரும் ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. ஐயோ என்ன இது, போன என் புள்ள இன்னும் வீடு வர் இன்னும் கோவில் வரலையே அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி இதனாலதான் சொன்னேன், இந்த மூட நம்பிக்கையான பிரச்சனைகளால நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. ஆனா நீங்க தான் என் புருஷனை கட்டாயப்படுத்தி அனுப்பியிருக்கீங்க, அவருக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இந்த சாமுண்டீஸ்வரி யாரையும் சும்மா விட மாட்டா அப்படின்னதும், ஏமா அபசகுணமா பேசாதீங்கம்மா, கண்டிப்பா உங்க அவருக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு ஊர்க்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்கய்யா, எப்பவுமே நம்ம பூசாரி சாமியாட போனா நடராத்திரியிலே வந்துருவாரு, ஆனா விடியிற டைம் ஆச்சு, இன்னும் காண இல்லையே அப்படின்னு சொல்லி பாட்டியும் பதட்டமா இருக்காங்க. வேற என்ன, இந்த பூஜையை இந்த குடும்பம் நடத்துறது பிடிக்காம கடவுள் ராஜராஜன் கதையை முடிச்சுட்டாரு என்னவோ அப்படின்னு சிவனாண்டி டீம் சொன்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆறாங்க. அங்க பார்த்தோம்னா உடனே சாமுண்டீஸ்வரி கோப்பட்டி, ஏ சிவனாண்டி உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, கோவில்னு பாக்குறான் அப்படின்னதும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா, அடிச்சு பிடிச்சி சண்டை போடாம கடவுளை வேண்டிக்கோங்க, கண்டிப்பா ராஜராஜன் வந்து சேருவாரு அப்படின்னு ஊர்க்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா மின்னல் வேகத்துல நம்ம ராஜராஜன் வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த சிவனாண்டி டீம் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிட்டு.